வாங்க, கடலூர் தணிகவேலன் இலக்கியம் ஆகாது என்ற அணியில் பேச உங்கள் கரவொலியோடு வருகிறார். வாங்க.
பெருமதிப்பிற்குரிய நடுவர் அவர்களே, நல்ல தமிழை நேசிக்கும் கூட்டத்தை நாங்கள் எல்லா ஊர்களிலும் பார்த்திருக்கின்றோம். முதல் முறையாக நல்ல தமிழை சுவாசிக்கின்ற கூட்டத்தை இங்குதான் பார்க்கின்றோம். உங்கள் அத்தனை பேரையும் வணங்கி, நடுவர் அவர்களே, நீங்க ஒரு ஆசிரியர் தானே?
உனக்கு என்ன சந்தேகம்? நான் தொடக்க உரையிலே சொன்னேன்ல, முப்பத்தி மூணு வருஷம் வாத்தியாரா இருந்தேன்.
நல்ல விஷயம் நடுவர் அவர்களே. ஒரு ஆசிரியர் என்பவர் நான்கு சுவற்றுக்குள் ஒரு நாட்டின் எழுச்சிமிகு சமுதாயத்தை உருவாக்குபவர்கள். தன்னை விட ஒருத்தவன் மேல போயிட்டா அப்படின்னா அவனுக்கு தொழில் கத்துக் கொடுத்தவன், அவனுக்கு வாழ்க்கையை கத்துக் கொடுத்தவன் எப்பவுமே பொறாமப்படுவான். என்னை விட ஒருவன் உயர்ந்து விட்டால் அவனை பார்த்து மகிழ்ச்சி அடைகின்ற ஒரே சமுதாயம் எது என்றால் அது நமக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர் சமூகம் மட்டும்தான். அப்படிதானே நடுவர் அவர்களே? உண்மைதானே?
உண்மைதான்.
ஒரு ஆசிரியரை எதுக்கு கூப்பிடணும்? சயின்ஸ் சொல்லித்தாங்க அப்படின்னு கூப்பிடலாம், மேக்ஸ் சொல்லி கொடுங்க கூப்பிடலாம், சோசியல் சயின்ஸ் சொல்லிக் கொடுங்க கூப்பிடலாம், தமிழ் சொல்லிக் கொடுங்க கூப்பிடலாம், இங்கிலீஷ் சொல்லிக் கொடுங்க கூப்பிடலாம். ஆனால் இந்த இலக்கிய பெருமக்கள் எதுக்கு கூப்பிட்டாங்க தெரியுமா? ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த. எது கூப்பிட்டாங்க தெரியுமா நடுவர்களே? காதலிக்க கைடு இல்ல சொல்லி தர வாவாத்தி. பேராசிரியர் இந்திரா அவர்களே,
உங்களுக்கு தேவையாம அது எங்க வந்து பாயிண்ட போடுறாரு பாருங்க.
கோனார் நோட்ஸ் போட்டு படிச்ச சமுதாயத்தை காதலுக்கு கைடு கொடுக்கறதுக்கு கூப்பிடுறீங்களே, இது இலக்கியமா? நியாயமா எங்களுக்கு பதில் சொல்லணும்.
அடுத்த வரையும் சேர்த்து பாடு தனிய. காதலிக்க கைடி இல்ல சொல்லி தர வாவாத்தி, சேர்த்து வச்ச ஆசையெல்லாம் தீர்த்து வைக்க வாவாத்தி.
ஏ உசுரே ஓ உசுரா தாரங்கை மாத்தி அடியாத்தி, இது என்ன ஃபீலு, ஒன்னால நான் ஃபெயிலு, பிடிக்காம ஓட்டுன ரீலு, இனிமே நான் ஆளு. அட சொல்லி கொடுத்தானே அதையாவது ஒழுங்கா கத்துக்கிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, அதுலயும் ஃபெயிலு. என்ன பாட்டு போடுறீங்க? அதுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ரெண்டு பேர் வரலாமா? முதல்ல ஒரு பேராசிரியர் எதிரணிக்கு என்ன பாட்டு போடுறீங்க? நடுவர்ல ஒரு பாடல் சொல்றேன், காதலன் ஒரு படம். இது வரைக்கும் அப்படி இலக்கிய செறிவு நிறைந்த ஒரு பாடல் நீங்க கேட்டிருக்கவே முடியாது. கேக்குறீங்களா அந்த பாட்டை? எஸ் ஆராயம் கருவாடு துண்டு பீடி பப்பாளு குடிச குப்பை தொட்டி பக்கத்துல டீ கடை ரிக்ஷா பாட்டிலோடு மாஞ்சா எடுத்து பத்தல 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 ஞானப்பழமே ஞானப்பழமே நீ செய்யோ பேட்ட ஞானப்பழமே.
நடுவர் அவர்களே,
இது கூட தமிழ் வார்த்தையெல்லாம் கேக்குதியா? இப்ப நான் ஒரு இலக்கிய பாட்டு பாடவா?
இல்ல பாடுங்க நடுவர் அவர்களே.
மலம பித்தா பித்தாத்தே மலம பித்தாத்தே ஹே பில்லா பங்கரபி பல்ஹ பிதா பங்கரபி பல்ஹ பே பங்கரபி பல்லே பல்லே பங்கரபி ஹே பில்லா பங்கரபி பல்ஹ பிதா பங்கரபி பல்ஹ பே பங்கரபி பல்லே பல்லே பங்கரபி. ரெண்டு பேரும் வந்து விளக்கம் சொல்லணும். அவர் பேசி முடிச்சிட்டாரு. இப்ப பேராசிரியர் இந்திரா இதுக்கு தான் எழுதிக்கிட்டு இருக்காங்க. இது எந்த இலக்கிய வகையை சேர்ந்தது, வெண்பாவா ஆசிரியப்பாவா கலிப்பாவா அப்படின்னு எழுதிக்கிட்டு இருக்காங்க.
நடுவர் அவர்களே, நல்ல பாடல்கள், வர்ணித்த பாடல்கள் ஆயிரம் பாடல்கள் இருக்கான்னு கேட்டா கிடையாது. பெண்களை வர்ணிக்கிறதே எப்படிங்க வைக்கிறான்? கொக்கோ கோலா பிரவுன் கலருடா, ஏன் அக்கா பொண்ணு அதே கலருடா, காஃபியில பண்ண அமுக்குடா, அந்த காம்பினேஷன் ரொம்ப தூளுடா, ஐயோ ஜில்லுன்னு என் ஆளு பார்த்தாலே, ஐயா மனசுக்குள் ஐசதான் வச்சாலே. பேராசிரியர் வரலாமா?
அது முன்னாடி பின்னாடி கண்ணாடி அப்படின்னு எழுதுனா போதும், இடையில இருக்க வார்த்தையை பத்தி கவலையே இல்லை. விதவிதமா சோப்பு சேப்பு கண்ணாடி, எங்க அக்கா மக வந்து நின்னா முன்னாடி, எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடஞ்சிராம பாக்குறவன் கில்லாடி. டாவு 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 டா டாவு லாட்டி டைடா டாவு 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 டா டாவு லாட்டி டைடா. ராஜன் இசை தமிழ் அப்படின்னு இதெல்லாம் எந்த வகையில சேர்க்கிறது?
இல்ல, என்ன தத்துவத்தை நீங்க சொல்றீங்க? அதுவும் வந்ததுல இருந்து ராஜன் அவர்கள் பாடின பாட்டெல்லாம் பாருங்க. அவங்க தாத்தா காலத்துல அவங்க அப்பா காலத்துல பாடின பாட்டெல்லாம் கொண்டு வந்து பாடிவிட்டு இதெல்லாம் இலக்கியம் தானே. நான் கேக்குறேன், ஒரு இருபது வருஷத்துல பாடின பாடல்கள் மட்டுமே பாடுறீங்களே, அதுக்கப்புறம் அறுபது வருஷம் அந்த பாடல்கள்லாம் அப்படி இருக்கா அப்படின்றதான் எங்களுடைய கேள்வி. நல்ல பாடல்கள் எங்களுக்கும் தெரியும், ஏன் நாங்க பாட மாட்டோம்? கண்ணுக்கொரு வண்ண கிளி, காதுக்கொரு கான குயில், நெஞ்சுக்கொரு வஞ்சி கொடி நீதானம்மா, தத்தி தவழும் தங்கச்சிமிழே பொங்கி பெருகும் சங்கத்தமிழே, முத்தம் தர நித்தம் வரும் நட்சத்திரம், யாரோடு எங்கு எனக்கென்ன பேச்சு, நீதானே கண்ணே நான் வாங்கும் மூச்சு, வாழ்ந்தாக வேண்டும் வாவா கண்ணே, ராசாத்தி ஒன்ன காணாத நின்று காத்தாடி போலாடுது.
இந்த பாட்டை நாங்க கண்டுபிடிக்கணும்னா நாலு ஃபில்டர் வச்சு வடிகட்டிட்டு கடைசியா தேடி எடுத்தோம்னா வைதேகி காத்திரலாம் வந்து ஒரு பாட்டு எடுக்கலாம். ஆனா இப்ப வரக்கூடிய பாடல்கள்லாம் அப்படி இருக்குதா அப்படின்றதா என்னுடைய கேள்வி. அடிடா அவல, உதடா அவல, வெட்டா அவல, தேவையே இல்ல. காடு வாங்கி கொடுக்கிறோம், கவிதை எழுதி கொடுக்கிறோம், செல்லு வாங்கி கொடுக்கிறோம், ரீசார்ஜும் பண்ணி கொடுக்கிறோம், அன்பை கூட வாரி வாரி கொடுக்கிறோம், அவங்க வீட்டுக்கும் தான் ரேஷன் வாங்கி கொடுக்கிறோம். நாங்க கொடுத்ததெல்லாம் வாங்கிக்கிட்ட அவங்க தான் எங்களுக்கு வேதனைய கொடுக்கிறாங்க. ஏனடா ராஜன் சார், இதெல்லாம் எந்த நான்மணி கடிகையில வந்தது, எந்த பத்து பாட்டுல வந்தது, இல்ல எந்த திருக்குறள்ல வந்தது, இல்ல எந்த செய்யுள்ல வந்தது அப்படின்னு பேராசிரியர் இந்திரா அவர்கள் வந்து எங்களுக்கு பதில் சொல்லணும். சார், பாடல்கள் அப்படின்றது மென்மையா இருந்தா இலக்கியம் நாங்க எடுத்துக்குவோம் சார். ஒரு பாடல் சார் அடி வயித்துல இருந்து பாடுறான் சார். அடியே அடியே என்ன எங்கடி கூட்டி போற, தெரியல எதுக்குடா பின்னாடி போற, என்னடா பாட்டு போடுறீங்க? இன்னொரு பாட்டு நடுவர் அவர்களே, கண்ணும் கண்ணும் நோக்கியா நீ கொள்ளை கொல்லும் மாஃபியா, கேப்பச்சினோ காஃபியா சோஃபியா. அந்த பாட்டை கேட்டு சோபியான்ற பிள்ளைக்கு பாடிட்டு இருக்கான் போல இருக்குன்னு நானும் ரொம்ப காலமா நினைச்சிட்டு இருக்கேன். கடைசியா அந்த பாட்டு லைனை எடுத்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது சோஃபியா அப்படின்னு கேட்டிருக்கிறான். ஒரு பாடல்களுடைய வரிய முதல்ல தெளிவா உச்சரிக்கிற மாதிரி எழுதுறாங்களா? காதல் பிசாசை காதல் பிசாசை ஏதோ சௌக்கியம் பருவாயில்லை, காதல் பிசாசை காதல் பிசாசை நாளும் அவஸ்தைகள் பருவாயில்லை. ஏட்டா அந்த பிள்ளைக்கு அம்புட்டு பருவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சா பரவாயில்லையா, பரவாயில்லையே பருவாயில்லைன்னு பாடி சமூகத்தை கெடுத்துக்கிட்டு நடுவுல இப்போ ஒரு பாட்டு வந்திருக்கு நடுவர் அவர்களே, எல்லாம் ட்ரெண்டிங் அந்த பாட்டு தான். அந்த அருவி போல் அன்பை தருவாள், சின்ன அறிவிப்பும் என்று சுடுவாளே, ஐயோ தும்மிடி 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 இருமிடி இருமிடி இருமிடி. என்னடா பாட்டு போடுறீங்க நடுவர்களே? பாடல்கள் கேட்கும் போது காதுக்கு இனிமையா இருக்கணும், அப்படித்தான் இருக்குதா ஒரு பாட்டு? வெத்தலை போட்ட சோக்குல நான் கப்புன்னு குத்துன மூக்குல அட வந்தது பாரு ரத்தம், இந்த அமர மனசு சுத்தம், வாராவதி இறக்கும் அமரம் வந்து நின்னா சறுக்கும், அமரம் பேர சொன்னா பாரு சோடா பாட்டில் பறக்கும், ஐசால கடிமேட்டு தானுங்க அமரன் பாட்டுல தான் கெட்டிக்காரங்க, ஏய் ஐசால கடிமேட்டு தானுங்க அமரன் பாட்டுல தான் கெட்டிக்காரங்க.
சோடா பாட்டில் பறக்கிற பாட்டுக்கு கண்ணாடி போட்டுக்கிட்டு ஒரு பேராசிரியர். ஏற்கனவே ஒரு காலகட்டத்துல மாணவர்களுடைய சிகை அலங்காரம், உடை அலங்காரம் எப்படிங்க இருந்தது? நீட்டா தலை கோதி இருக்கணும், வாரி அழகா அயன் பண்ணிருக்கணும் ஷர்ட், அழகா பேண்ட் போட்டிருக்கணும். அப்படிதான் மாணவர்கள் பள்ளிக்கூடத்துக்கு வரணும் அப்படின்னு ஆசிரியர்கள் சொல்லி கொடுத்த ஒரு காலம் இருந்தது. இன்னைக்கு தெளிவா பாருங்க, கிளாஸ் ரூம்ல மேல ரெண்டு பட்டன் எவனுக்கும் மூடவே மாட்டேங்குது. ஏற்கனவே அவன் கை ஒல்லியாதான் இருக்குது, அதை விட டைட்டா ஒரு சட்டையை தச்சு போட்டு அந்த பேண்ட் கால் பாதத்தை தொடவே மாட்டேங்குது. ஏற்கனவே இருக்கிற லெகின்ஸ் மாதிரி சுருக்கி மேல விட்டுக்கிட்டு இடுப்புல தங்காத ஒரு பேண்ட்டை போட்டுக்கிட்டு வரான். அவனை கெடுத்து வச்சிருக்கிறதெல்லாம் எது தெரியுமா நடுவர்களே? அவங்களுடைய இலக்கிய நிறைந்த பாடல்கள் தான். என்ன பாட்டு தெரியுமா? படிச்சு பார்த்த ஏறவில்ல, குடிச்சு பார்த்த ஏறிடுச்சு, சிரிச்சு பார்த்த சிக்கவில்லை, முறைச்சி பார்த்தோம் சிக்கிருச்சு. இருனே அந்த இலக்கிய வரிகள்லாம் சொல்றேன், அதை நீங்க கூர்ந்து கவனிக்கணும். ஏன்னா வாழ்க்கைக்கு
அவரு அந்த டுபாக்கூர் பாட்டுக்கு தான் நல்லா வாசிக்கிறாரு. இசை தமிழ் பாட்டுக்கு தலாவிறாரு கிடந்து மிருதங்கத்தை. ஆனா நீங்க பாடின எல்லா பாட்டுக்கும் ரிதம் மாறவே இல்லை. காரணம் அவர் அதவா தான் பிராக்டிஸ் பண்ணி விட்டுருக்காங்க அவருக்கு.
நடுவர்களே அந்த இலக்க வரிகள் தான், இலக்கிய வரிகள் தான் ரொம்ப முக்கியம். நாங்க அப்பா காசில் பீர் அடிப்போம், எஸ் எம் எஸ் சைட் அடிப்போம், வெட்டி பையனும் பேர் எடுப்போம். என்னடா பாட்டு போடுறீங்க? இன்னொரு பாட்டு, சைட் அடிப்போம், தம் அடிப்போம், வாசிக்காதீங்க நடுவர் கோச்சுக்குவார். சைட் அடிப்போம், தம் அடிப்போம், தண்ணியத்தான் கலந்தடிப்போம். ஏன்னா இவர் ராவ அடிச்சா அவருக்கு ஒத்துக்காதான். தண்ணியத்தான் கலந்தடிப்போம், புக்ஸை மட்டும் எடுக்கவே மாட்டோம். நாங்க பஸ்லயும் தொங்கிடுவோம், ட்ரெயின்லையும் தொங்கிடுவோம், டிக்கெட் மட்டும் எடுக்கவே மாட்டோம். இந்த மாதிரியான கேவலமான வரிகளை எழுதி சமூகத்தை கெடுத்துட்டு இங்க வந்து நாங்கள் இலக்கியம் இலக்கியம் எழுதுற எங்க ஆட்கள்லாம் ஏகப்பட்ட பேர் இருக்காங்கம்மா. அது பள்ளிக்கூடத்துல பாடமா எங்களுக்கு இருக்குது. திரைப்பட கொட்டகைக்கு வந்து அந்த பாடல்களை பார்த்து எங்க வாழ்க்கையை திருத்திக்கணும் அப்படின்ற அவசியம் எங்களுக்கு கிடையாது அப்படின்றதான் எங்களுடைய வாதம். அந்த காலத்துல எல்லாம் நல்ல பாட்டா இருந்துச்சு. என்ன நல்ல பாட்டா இருந்துச்சு? அப்பவும் எல்லாம் குத்துப்பாட்டா தான் நடுவுல போட்டிருக்காங்க. அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி, அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி, அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி, சின்னால பட்டியிலே கண்டாங்கி எடுத்து என் கையாலே கட்டி விடவா, என் அத்தை அவ பெத்த என் முத்த அடி முத்தம்மா கொத்தோடு முத்து தரவோ, அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி, சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி, தேட்டருக்கு வந்தது அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் சும்மா ஃபன் பண்றதுக்காக வந்தது. அது இலக்கிய வரிகளை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கிடையாது. அப்படி இலக்கிய வரிகள் எல்லாம் திரைப்பட பாடல்களில் வர வேண்டும் என்றால் இருக்கிற தமிழாசிரியர்களை பூரா கூட்டு போய் பாடலாசிரியர்களா மாத்திருக்கணும். வாலி அவர்களே சொல்லிவிட்டார், நாங்கள் துட்டுக்காக பாட்டு எழுதி கொண்டிருக்கிறோம், எங்களிடம் நீங்கள் வந்து சமூக கருத்துக்களை பெருவாரியாக எதிர்பார்க்காதீர்கள் என்று அந்த வாலிப கவிஞர்களே சொல்லிவிட்டார். கண்ணதாசன் அவர்களும் அதைத்தான் சொன்னாரு. எப்படியெல்லாம் வாழக்கூடாது என்று சொல்லுவதற்கு ஆன எல்லா தகுதியும் எங்களுக்கு தான் இருக்குது. ஏன்னா இப்படித்தான் வாழணும் அப்படின்னு எவனுமே நடுவர்களே தெளிவா சொல்லிடுறேன், மன்னிச்சிருங்க. எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய தகுதி எனக்கு மட்டும்தான் இருக்கின்றது என்று கண்ணதாசன் சொன்னான். ஏனென்றால் எப்படியெல்லாம் ஒரு மனிதன் வாழக்கூடாது என்பதற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டே நான் தான் என்று கண்ணதாசன் சொன்னார். கண்ணதாசன் அவர்கள் தொடங்கி வாலியிலிருந்து இன்றைக்கு இருக்கின்ற அத்தனை கவிஞர்களும் துட்டுக்காகத்தான் பாட்டு எழுதி கொண்டிருக்கிறார்களே தவிர இலக்கியத்தை வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக யாரும் இல்லை என்று சொல்லி எங்களுக்கு எல்லா கேள்விகளுக்கும் இந்திரா அவர்கள் வந்து பதில் சொல்ல வேண்டும் என்று கேட்டு விடுகின்றேன். செவிசாய்த்த அத்தனை அன்பு நெஞ்சங்களுக்கும் நன்றி, வணக்கம்.
தனிய வேலை உட்கார்ந்து எல்லா பாட்டு புத்தகத்தையும் ரெஃபரன்ஸ் பண்ணி எல்லா பாட்டையும் செலெக்ஷன் பண்ணி எடுத்துட்டு வந்து வகைக்கு ஒரு பாட்டு அடி நொறுக்கி தள்ளிட்டாரு. ராகவன் சும்மா பயங்கரமா வாசாரு இந்த பாட்டுக்கு பூரா. இந்த காலத்துல மட்டுமா இப்படி பாட்டு? அன்னைக்கு எங்க பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரமே இது மாதிரி ஒரு பாட்டு எழுதியிருக்காரு. சின்ன குட்டி நாத்துனா சில்லறைய மாத்துனா, குன்னக்குடி போற வண்டியில் குடும்பம் பூரா ஏத்துனா. சின்ன குட்டி நாத்துனா சில்லறைய மாத்துனா, பள்ளப்பட்டு கிராமத்துல பழைய சோறு தின்னுக்கிட்டா, பங்காளி வீட்டு சிங்காரத்தோட பழைய கதைய பண்ணிக்கிட்டா. சின்ன குட்டி நாத்துனா சில்லறைய மாத்துனா, குன்னக்குடி போற வண்டியில் குடும்பம் பூரா ஏத்துனா. சின்ன குட்டி நாத்துனா சில்லறைய மாத்துனா. ஏதாவது அர்த்தம் இருக்கா? சின்ன குட்டி நாத்துனா சில்லறைய மாத்துனா, குன்னக்குடி போற வண்டியில குடும்பம் பூரா ஏத்துனா. யாரு? மக்கள் கவிஞன் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அந்த கேரக்டருக்கு தகுந்த மாதிரி எழுத வேண்டியிருக்கு பாட்டு. அருமையா இன்னொரு பாட்டு பார்த்தீங்கன்னா, அடே அப்பா, ஒவ்வொரு பொண்ணையும் இது வகை பிரிச்சு பாடி ஒரு கவிஞர் எழுதியிருக்கார். தேரடி வீதியில் தேவதை வந்தா திருவிழான்னு தெரிஞ்சுக்கோ, டிக்கெட மரவில் தம்மு அடிச்சா லவ் மேரேஜ்னு தெரிஞ்சுக்கோ, ஐயரு ஒண்ணு மீன் வாங்க வந்தா லவ் மேரேஜ்னு தெரிஞ்சுக்கோ, இன்னமும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோ, தட்சணை கொடுத்து தெரிஞ்சுக்கோ, வடா மச்சான் வயசுக்கு வந்துட்ட.
மச்சான் எப்படா வயசுக்கு வர முடியும்? மச்சான் வயசுக்கு வர்றதுக்கு யாராவது பத்திரிக்கை அடிச்சு எதுவும் ஃபங்க்ஷன் வைக்கிறாங்களா? ஆம்பளை பயலுக ச இது வயசுக்கு வர்றேன், யாராவது அதை பற்றி கவலைப்படுறாங்களா? ஆனால் பொம்பளை பிள்ளைய வயசுக்கு வந்துட்டா மட்டும் பூப்புனித நீராட்டு விழா அப்படின்ட்டு பத்திரிக்கை அடிச்சு மினிஸ்டர்லாம் கூப்பிடுறாங்க. அதுக்கு அவர் வந்து அங்கே வாழ்த்துறை வழங்கிட்டு இருக்காரு. அவர் அதுக்கு என்ன வாழ்த்துறை வழங்குறது? நான் உண்மையிலே இது மாதிரி நிகழ்ச்சிகளை கடுமையாக எதிர்ப்பவன். ஒரு பெண் பூப்படைந்தாள் என்பதை ஒரு விளம்பரப்படுத்தி வைக்கின்ற அந்த சடங்கு உண்மையிலே தவறான ஒரு அணுகுமுறை. காரணம், ஒரு பெண் வாய் இயல்பாகவே அவள் வயதுக்கு வந்து மாறுவது, வயதில் ஏற்படக்கூடிய அந்த மாற்றம், அதை எதுக்கு ஒரு ஃபங்க்ஷனை நடத்தணும்? ஆம்பளை பயலுக வயசுக்கு வர்றானே, எவனாவது அவனை பற்றி கவலைப்படுறானா? ஆம்பளை பயலுக எப்போ வயசுக்கு வருவாங்க தெரியுமா உங்களுக்கு? அவனை கண்டுபிடிச்சிடலாம். சின்ன வயசுல அப்பா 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 இங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்றானா இன்னும் சின்ன பையனா இருக்கான்னு அர்த்தம். அப்பா அப்படின்னானா லெவல் வந்துருச்சுன்னு அர்த்தம். இது அவங்க அப்பாவுக்கு அப்பாய அறிவிப்பு. மகன் ஒரு லெவலை கடக்கிறான், பேசாம அடக்கிட்டு இருயான்னு அர்த்தம். ஆனா சில அப்பனுங்க அதுக்கப்புறமும் மகனை விரட்டுவேன். ஏய் எங்கடா போயிட்டு வர்ற, வராங்க, அதான் வர்றோம்ல இப்ப என்ன அப்படிமே. டே அப்பாடா, அதுக்கு என்ன என்ன செய்ய சொல்ற? அம்மா சொல்லுச்சு நீ தான் அப்பான்னு அப்படின்னா. டே அப்பாட்ட இப்படித்தான் பேசுறதா? வாயில தானே பேசுறேன், வேற எதுல பேச சொல்ற அப்படிமா. அப்பதான் உங்க அப்பா யோசிக்கிறாரு, சின்ன வயசுல நம்ம சொல்றதெல்லாம் கேட்டானே, இப்ப இப்படி இருக்கானேன்ட்டு. அவன் அப்படித்தான் இருப்பான் அந்த ஏஜ். அவனுக்கு தகுந்த மாதிரி பாட்டு எழுதுறேன்ட்டு இப்படி எழுதுகிறார்களே அப்படின்னு யாரு? தணிகவேல் ரொம்ப வேதனைப்பட்டார்.